Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருதவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் நோக்கத்தோடு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு 2019 முதல் 2025 வரை தனி ரசிகர் பட்டாளம் பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னை ஸ்ரீ முத்துமாரியம்மன் விளையாடி புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம்
கவிதாரிப்பட்டி சிதம்பரம் கேடி குண்டூர் காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலச்சோபுரி கீர்த்தி குரூப் சார்பாக 1 2 21 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் கவினாரிப்பட்டி சிதம்பரம் கேடி குண்டூர் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தை ஐயனார் வீரர்கள். சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தை ஐயனார் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைவாக சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தை ஐயனார் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து விரைந்து. அதற்கு அடுத்தபடியாக PSR WhatsApp சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை ஐயனார் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மாவீரர் நண்பர் உணவோடு காலை வால்கோட்டை நாடு காலநேரி PMK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்ப. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருதவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படி அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ முருகன் ஏஜென்சி தொழில் அதிபர் திரு கார்த்திகேயன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ முருகன் ஏஜென்சி உரிமையாளர் தொழில் அதிபர் அருமைக்குரிய அன்பாளன் திரு கார்த்திகேயன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
என்ன உள்ளூர் டீம் விளையாடுறது ஒரு சத்தத்தை காண எங்க
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வீரர்களை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஊக்கம் மருந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா வட்டம் ஓட்டி களத்தில் திட்டம் நீட்டி அசுரனாய் ஆடும் நாயகனே,
9 வீரர்களா வீசும் காற்றில் உன் வேலி அசைய,
என்றெழும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையில் முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
வேலியை சூடேற்றி
மாங்கையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி,
என் திமிருக்கு ஆடுகின்ற காளையா
இல்லை கால ஏழுகளாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த அணியில் விளையாடக்கூடிய தலை சிறந்த மாடுபிடி வீரர், தலை சிறந்த கால்முட்டு வீரர், அருமை சகோதரர் 2019 முதல் 2025 வரை புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பியுடைய தலை சிறந்த கால்முட்டு வீரர் AR 006 அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உள்ளூர் நாராயண சீட்டடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆண்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்கே
எட்டக்கூடாதுன்னு
உங்களை மேல சமட்டிங்க, தயவு செய்து வெட்டியா சுத்திடக்கூடாது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
9 வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க. காலை ஏறுகளா.
சீட்டில் கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்தி மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் வெற்றி பெற்றதாக.